கோவையில் தேர்தல் விதிமீறல் தொடர்பாக அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விதிகளை மீறி பிரச்சாரம் செய்ததாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோவை ஆவாரம்பாளையத்தில் நேற்றிரவு பத்து மணியை கடந்தும் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்த நிலையில் நேரம் கடந்து அண்ணாமலை பிரச்சாரம் செய்ததை தட்டி கேட்டவர்கள் மீது பாஜகவினர் தாக்குதல் நடத்தி வன்முறை சம்பவமும் அங்கு நிகழ்ந்தது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், கூடுதல் விவரம்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் தேர்தல் நடத்தை விதியை மீறி பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் என்பது பெரும் கண்டனத்துக்கு உள்ளாகி இருந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் தரப்பட்டது. புகாரின் அடிப்படையில் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது தேர்தல் நடத்தை விதி விதி விதிமீறியதாக விதிமீறிய குற்றத்துக்காக வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு வேட்பாளர் பத்து மணிக்குள்ளாக தனது பிரச்சாரத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் இரவு. ஆனால் பத்து மணிக்கு மேல் பத்து முப்பத்தி ஒன்பது மணி அளவில் ஆவாரம்பாளையம் பகுதியில் அவருடைய பிரச்சாரம் என்பது நடைபெற்று வந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஏற்கனவே இந்த இந்த சம்பவத்தில் விதியை மீறி பிரச்சாரம் செய்வதாக தெரிவித்து திமுகவை சார்ந்தவர்கள், இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் போலீசார் முறையிட்ட பொழுது பாஜகவினர் அவர்களை தாக்கினார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே நான்கு பேர் மீது நான்கு பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வன்முறை போன்ற பல்வேறு சம்பவங்களுக்கு கண்டிக்க கண்டிக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக தரப்பட்ட புகார் அடிப்படையில் தான் ஏற்கனவே நான்கு பேர் மீது இந்த வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த நிலையில் தான் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை மீது மேலும் ஒரு வழக்கு தேர்தல் நடத்தை விதிமுறையின் அடிப்படையில் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.